அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறந்தவருக்கும் நமக்கும் இருந்து வந்த உறவு முடிந்து போய்விடவில்லை. அது எப்படி? அவர் தான் இறந்துட்டாரே, அவர் இறந்ததும் அவருக்கும் நமக்கும் இருந்த உறவு முடிஞ்சு போச்சு இல்லையா? எல்லாமே ஒரு முடிவுக்கு தானே வந்துடுச்சு. இனிமேல் எங்க அவருக்கும் நமக்கும் உறவு இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்கலாம் இல்லையா? இதை சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் புராணங்களிலும் கருட புராணத்திலும் நம்முடைய முன்னோர்களும் யோகிகளும் ரிஷிகளும் முனிவர்களும் மனித பிறப்பு என்பது என்ன, பிறப்பு இறப்புக்கு அப்பால் இருக்கின்ற வாழ்க்கை என்ன, உறவுகள் என்ன என்பதையெல்லாம் படித்திருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா இன்றைய ஆவி உலக ஆராய்ச்சிகளுடைய கட்டுரைகள் வெளியிடுகின்ற செய்திகளை படித்திருக்க வேண்டும். இது தெரிந்திருந்தால் இறந்து போனவருக்கும் நமக்கும் உறவு இன்னும் நீடித்து கொண்டிருக்கிறது, அது முடியல என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். நம்ம குடும்பத்துல, நம்ம வீட்டில் நம்முடைய தாயோ தந்தையோ கணவனோ மனைவியோ குழந்தைகளோ யாரோ ஒருவர் இறந்து போயிருக்கலாம். அப்படி இறந்தவர்க்கும் உங்களுக்கும் இருக்கின்ற உறவு, அவர்கள் பூமியில் உங்களோடு குடும்பத்தோடு வாழ்ந்து வந்த அந்த உறவானது அவர் இறந்து போய்விட்டாலும் கூட அந்த உறவு அதோடு முடிந்து போகல, இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இறந்தவர் உங்கள் தாயாக இருந்தால் அந்த தாயினுடைய உறவு இப்போதும் உங்களுக்கு இருந்து வருகிறது. தந்தையாக இருந்தால் தந்தையினுடைய உறவும் இப்போது தொடர்ந்து வருகிறது. கணவனாகவோ மனைவியாக இருந்தாலும் கூட அந்த உறவு இப்போதும் நீடித்து கொண்டிருக்கிறது. குழந்தைகளாக இருந்தாலும் கூட அந்த உறவு அருந்து போய்விடவில்லை, முடிந்து போய்விடவில்லை, அது அப்படியே தான் இருக்கிறது.
அவர்கள் உங்களை அப்படியே தான் பார்த்து வருகிறார்கள். இறந்து போனது என்பது அந்த உடல் தானே தவிர அவருடைய மனமும் ஆன்மாவும் இல்லை. அந்த மனமும் ஆன்மாவும் இப்போதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இறந்து போனவர் மனமானது சூக்கும உடம்பாக, கண்ணால் காண முடியாத ஒரு உடம்பாக, ஆவி உடலாக அது இப்போது இருக்கிறதே தவிர, ஆனால் அந்த உறவு முடியல, அந்த உறவு இருக்குது. அவர்கள் உங்களை எப்படி பார்த்தார்களோ, எப்படி பாசம் காட்டினார்களோ, எப்படி அன்பு காட்டினார்களோ, எப்படியெல்லாம் உங்களோடு இருந்தார்களோ அதே போலத்தான் இப்போ இருக்கிறாங்க. ஆனா உங்களால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஏன்னா முதல்ல நீங்க நம்பினா தானே அதை புரிஞ்சிக்க முடியும். பொதுவா எல்லாரும் என்ன நினைக்கிறோம், அவர் இறந்துட்டாரு, அதோடு முடிஞ்சு போச்சு, அவருக்கு நமக்கும் எந்த உறவும் இல்லை நினைப்பதால் உங்களுக்கு அதன் மீது நம்பிக்கை வருவதில்லை. அதுதானே தவிர வேறு விஷயம் இல்லை. அவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் உங்களோடு தொடர்பில் இருக்கிறார்கள். அவர்கள் ஆன்மா சாந்தி அடைகின்ற வரை உங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மன உறவு நீடித்து கொண்டிருக்கிறது. மறுபிறவி எடுத்த பிறப்பாடு கூட அந்த உறவு முடிந்து போவதில்லை. அவர்கள் உங்களை அதே பிள்ளையாக, அதே கணவனாக, அதே மனைவியாக, அதே குழந்தைகளாக இப்போதும் அவர்கள் உங்கள் குடும்பத்தில் ஒரு உறுப்பினராக உருவமில்லாத அரூபத்தில் இருக்கிறார்களே தவிர, நீங்கள் பேசினால் அவர்களால் அதை கேட்க முடிகிறது. நீங்கள் எந்த செய்தியை பரிமாறினாலும் அதை அவர்கள் கேட்டுக்கொள்கிறார்கள். உங்களுடைய பிரார்த்தனைகளுக்கு அவர்கள் செவி சாய்க்கிறார்கள். உங்களுடைய வேண்டுதல்களை அவர்கள் நிறைவேற்றுகிறார்கள். இதையெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் தொடர்ந்து இந்த செய்திகளை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்தி வருகிறேன். தொடர்ந்து என்னுடைய சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்த்து வாருங்கள். உங்களுக்கு பல்வேறு செய்திகள் உங்களுக்கு தெரிய வரும். அதனால் உங்களுக்கு பல அனுகூலங்களும் பயன்களும் பலன்களும் உங்களுக்கு ஏற்படும். தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.